Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கொண்டக்கடலை கறி chana masala. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பத்தோட சாப்பிட அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்திடலாம். நீங்களும் இதே முறையில் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு நாம் பார்த்துருவோம். கொண்டக்கடலை கறி செய்யறதுக்கு நான் முக்கால் கப்பு வெ வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து முதல் நாள் ராத்திரியே ஊற போட்டுட்டேன். காலையில் எடுத்து நம்ம பார்த்தா இப்படி நல்லா ஊறியிருக்கும். அதை குக்கரில் மாற்றி ரெண்டு கப்பு தண்ணி, முக்கால் கல் முக்கால் கப்பு கொண்டக்கடலைக்கு நான் ரெண்டு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். கரெக்டாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு நாலு விசில் வரணும் மீடியம் ஃப்ளேமில். நாலு விசில் வந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அது ப்ரெஷர் அடங்கிட்டு நம்ம அதுக்கடையில் அடுப்பில் கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காய்ச்சதும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சின்ன ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொடி பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது நல்லா வதங்கி வரணும். இது கூட மீடியம் சைஸ் தக்காளியில் ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நம்ம இது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். கிரேவியும் நல்லா கெட்டியாக அழகாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா நிறம் மாதிரி வந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க, அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க விட்டுடுங்க. பச்சை வாசனை போகிறது வரைக்கும். இது நல்லா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு அடி பிடிக்காது. பாருங்க, நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம அடுப்பை குறைச்சிட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக கரம் மசாலா இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை, லேசான பச்சை வாசனை போகணும். கொஞ்சம் ஒரு ச நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வாரது வரைக்கும் நல்லா வ வதக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பச்சை வாசனையும் போயிடும் தக்காளி கூட. இப்போ இந்த இலை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கிடுங்க. இது ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க, பேண்டன் லீவ். இது இருந்தால் போட்டுடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்ல வாசனையாக இருக்கும் இந்த கிரேவி. நல்லா வதங்கி வரட்டு. இப்போ நம்ம கொண்டக்கடலையை பார்த்துருவோம். பாருங்கள், எப்படி நல்லா வெந்திருக்கணும். அதில் கொஞ்சமாக தண்ணியை வடிகட்டி எடுத்துருங்க. பாருங்கள், இதுவும் இந்த மசாலாவும் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நான் வடிகட்டி வச்ச தண்ணியை அதில் விடுங்க. ஒரு கப்பு. உங்களுக்கு தண்ணி இல்லைன்னா நீங்கள் சாதா தண்ணி விட்டுடலாம், வேக வச்ச தண்ணி இல்லைன்னா. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டு.
கொண்டக்கடலையை பார்த்துருவோம். இது கொண்டக்கடலையை எடுத்து நல்லா ஒரு மத்து எடுத்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. அப்படி மசிச்சு விடு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஒரு கையளவு எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ இந்த சால்னாவும் கொஞ்சம் கெட்டியாக வந்துட்டு இப்போ இதில் நம்ம மசிச்சு வச்ச கொண்டக்கடலையை அதில் போட்டு நல்லா கிளறி விடுவோம். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு பார்த்துருங்க. உப்பு பார்த்துட்டு இதை மூடி வச்சுருங்க. இடையிடையே கிளறி விட்டுக்கிடுங்க. ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், இந்த நம்ம மசிச்சு விட்ட கொண்டக்கடலை வந்து இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்ல வாசனையாட்டு வரும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கிளறி விடுங்க. ஒரு ஏழு நிமிஷம் நீங்கள் இப்படி கிளறி விட்டு பாருங்கள், இப்படி வரும், எண்ணெய் மேலே படர்ந்து வரும். அப்போ நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், இப்படி இருக்கணும் கிரேவி. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இதெல்லாம் தூவிடுங்க. தூவி கிளறி விட்டு நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த மல்லி தலையில் உள்ள வாசனையும் அந்த கிரேவியில் இறங்கிரும். அதுக்கு பிறகு எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், சுவையான கொண்டக்கடலை ரெடி ஆயிட்டு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி வச்சுருங்க. இதை நம்ம ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். நான் இட்லி கூட பரிமாறியிருக்கேன். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.